அப்போ ஏழாம் பாவ கொடுப்பனை அப்படிங்கிற இடத்துல ஜீவ, அதாவது கலஸ்தர காரகன் பிளஸ் ஏழாம் பாவம் பிளஸ் ஏழாம் பாவாதிபதி, இந்த இடங்கள்ல மொத்தம் 3 இடங்கள்ல நம்ம கவனிக்கணும். காரகன் கலஸ்தர காரகன் ஆணா இருந்தா சுக்கிரன் கலஸ்தர காரகன், பெண்ணா இருந்தா கலஸ்தர காரகன் செவ்வாய். அடுத்தது ஏழாம் பாவ, அடுத்தது ஏழாம் பாவாதிபதி சூரியன். இந்த 3 அமைப்புல சூரியன் தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்தில் அது அவங்களுக்கு கொடுப்பனை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நேர்மையான, சமுதாயத்தில் உயர் சமுதாயமிக்க நபர், புகழுடைய நபர், அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர், மூத்த மகனாக வர்றது, அவரு ரொம்ப கௌரவமிக்க, நீங்க நினைச்ச மாதிரி உங்களோட கொடுப்பனையில வரக்கூடிய கணவன் நினைச்ச மாதிரி மாத்திர முடியாத ஒரு கணவனாகத்தான் வருவார். இது நமக்கு கொடுப்பனையில் இருக்கக்கூடிய விஷயம், குணத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கல அப்படின்னா நம்மால பலன்கள் சொல்ற இடத்துல ரொம்ப திணறிடுவோம், தவறா பயன்படுத்திடுவோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து காரகத்துவங்களை நல்லா உள்வாங்கிட்டுலாங்க. இப்போ உங்களுக்கு சூரியனாலே தெரியும், ஃபெமிலியர், புகழ், ஒழுக்கம். இந்த ஃபெமிலியர்னா என்ன அப்படின்னா அவர் ஊரறியக்கூடிய நபராக இருப்பார். இப்ப ஏழாம் பாவத்துல ஒரு பெண்ணுக்கு இந்த தொடர்பு மூணையும் நம்ம திருமண கொடுப்பனைன்னு சொல்லிட்டா நீங்க என்ன ஞாபகத்துல வச்சுக்கணும்னா ஜி கலஸ்தரக்காரகன் ஏழாம் பாவம் ஏழாம் பாவாதிபதி, இதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். குண கொடுப்பனை அப்படின்னு எடுத்துட்டா ஒன்னாம் பாவம் ஜீவகாரகன் ஒன்னாம் பாவாதிபதியோட சம்பந்தப்பட்டிருக்கான்னு எடுத்துக்கணும். இனி இந்த வார்த்தைகள்ல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்ட் நம்ம சொல்லுவோம், ஏன்னா ஷார்ட்டா இப்பதான் நீங்க எடுத்துக்க முடியும். அப்போ திருமண கொடுப்பனைக்கு சூரியன் தொடர்பு கொண்டிருந்தால் இந்த இடத்துல அவர் அரசாங்க வேலையில் இருக்கிற நபராக கூட வரலாம், அல்லது அந்த ஊர்ல பெரிய மனிதர், அந்த ஊர்ல புகழ்மிக்க நபர், அந்த ஊரினுடைய தலைவர், சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர், வீட்டுல அவர் மூத்த மகனா இருக்கும், எல்டர் பர்சனா இருக்கும். 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் நபராக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பை தரும். சோ இவங்க தந்தை வழி உறவினர்கள் இருந்து வரலாம். சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெக் போட்டிருப்பாங்க. ஏழாம் பாவத்துல சூரியனோட தொடர்பு இருந்தா கண்ணாடி அணிந்திருக்கக்கூடிய நபரா இருப்பாருங்க. சோ ஊரின் பெரிய மனிதர், அரசியல்வாதி, அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர், அரசு பணி, அரசு கான்ட்ராக்ட், அல்லது பப்ளிக் பிளேஸுக்கு பக்கத்துல அவங்க வீடு இருக்கும், கவர்மெண்ட் பப்ளிக் பிளேஸுக்கு பக்கத்துல அல்லது ஊரினுடைய மைய பகுதி, முக்கியமான பகுதியில அவங்க வீடு அமைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அது திருமண கொடுப்பினா கணவனோ மனைவியோட வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கணவன் எப்படிப்பட்டவரா இருப்பாரு? ரொம்ப கம்பீரமிக்க, கௌரவமிக்க, நேர்மையுடைய, சுய ஒழுக்கமுடைய, தன்னம்பிக்கையுடைய, விட்டு கொடுக்காத, அட்ஜஸ்ட் பண்ணி போகாத, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு உள்ள, சோ ஒரு எதிரி கராரா இருக்கக்கூடிய, நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ வருவதற்கு இங்க வாய்ப்பு இருக்கு.